இன்னைக்கு நான் உங்களுக்கு பேச போறது வந்து anal fissure or fissure in ஆனோன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆசனவாய் வெடிப்பு. ஆசனவாய் வெடிப்பு ஏன் வரலான்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல்னால வரலாம், ஸ்பிங்டர் டோன் வந்து டைட்டா இருக்கிறதுனால Anal fissure வரலாம். அந்த இடத்துல வந்து ஒரு வெடிப்பு மாதிரி வரும். அந்த வெடிப்புனால நமக்கு மோஷன் போகும்போதோ இல்லை மோஷன் போனதுக்கு அப்புறமோ வலி வரலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேஷண்ட் வர்றவங்க வந்து எனக்கு வந்து மூளை இருக்கு சார், ரத்தம் ஜாஸ்தி போகுது மோஷன் போனதுக்கப்புறம், இல்லை மோஷன் போகும்போதே எனக்கு வந்து ரத்தம் போகுது, எனக்கு வந்து மூளை இருக்குன்னு சொன்னாங்க, அதனால நான் செக் பண்ணிக்கலான்னு வந்தேன்னு தான் வருவாங்க. யூஸ்வலி பார்த்தீங்கன்னா அவங்களாம் மூளை இருக்காது, அவங்களுக்கு தான் வந்து ஆசனவாய் வெடிப்பு, அதாவது ஃபிஷர் இருக்கும். மோஷன் போனதுக்கப்புறம் நம்ம லெட்டின்ல வந்து நிறைய ரத்தம் வரும். அதுக்கப்புறம் மோஷன் போனதுக்கப்புறம் வரும். அது வந்து யூஸ்வலி மூலமா இருக்கும். மோஷன் போகும்போதே மோஷனோட சேர்ந்து அந்த பிளட் ஸ்ட்ரீக்ஸ் வரும், ரத்த கசிவாகும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மோஷனோடைய. யூஸ்வலி அந்த இடத்துல தான் புண்ணு இருக்கும். எந்த இடத்துல ரத்தம் கசிவாகுதோ அந்த இடத்துல தான் புண்ணு இருக்கும். அதுதான் ஆனல் ஃபிஷரோ இல்ல ஆசனவாய் வெடிப்புன்னு சொல்றோம். நம்ம கை வச்சு டாக்டர் வந்து கை வச்சு பார்ப்பாங்க. கை வச்சு பார்க்கும்போது என்னெல்லாம் பார்ப்பாங்கன்னா, அந்த இடத்துல புண் கை வைக்கும் போதே நம்ம புண்ணு இருக்காங்கிறத பார்த்துருவோம். எந்த இடத்துல வெடிப்பு வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு எத்தனை வெடிப்பு இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய இடத்துல இந்த ஃபிஷர் இருந்ததுன்னா கிரான்ஸ் டிசீஸா கூட இருக்கலாம். ஸோ இதையெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஷன் போற இடத்துக்கு வெளியில எந்த இடத்துல புண்ணு இருக்கோ அந்த இடத்துல லேசா சத வளர்ச்சி இருக்கலாம், ஸ்கின் டேக்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பல நாள் இந்த ஆசனவாய் வெடிப்பு வந்து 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 ஆறி இருக்கும். அவங்களுக்கு ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ 2 மாசத்துக்கு ஒரு தடவையோ வந்து வந்து போகும். அந்தந்த டைம்ல அவங்க மெடிசன் எடுத்துப்பாங்க, இல்லை மெடிசன் எடுக்காமலே கண்ட்ரோல் பண்ணி இருந்திருப்பாங்க. இதை பெருசா எடுத்திருந்திருக்க மாட்டாங்க. ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆசனவாய் நல்லா விரிச்சு பார்க்கும்போது உள்ள புண்ணு இருக்கும், ஆசனவாய் பகுதியில புண்ணு இருக்கும். உள்ள வேற ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத நம்ம கை வச்சு பார்த்துடணும். அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டோஸ்கோப்னு ஒன்று இருக்கும். இந்த Proctoscope போட்டு பார்க்கும்போது உள்ள வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்ல இந்த ஆசனவாய் வெடிப்போட கலந்து மூலமும் இருக்காங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா அதுக்கு தகுந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ண வேண்டியது இருக்கும். சில பேருக்கு வலி ரொம்ப இருக்கும், அவங்களுக்கு இந்த Proctoscope எக்ஸாமினேஷன் பண்ண மாட்டோம். ஏன்னா ப்ராக்டோஸ்கோப் பண்ணும்போது ரொம்ப வலி இருக்கும், அவங்களால தாங்க முடியாது.
அப்பா எம்மா.
அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு ஒரு வாரமோ இல்லை 2 வாரமோ மருந்து கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் Proctoscope எக்ஸாமினேஷன் பண்ண வேண்டியது இருக்கலாம். ஸோ ரொம்ப வலி இருந்ததுன்னா Proctoscope பண்ண மாட்டோம். ஸோ பேஷண்ட்டுக்கு வேற ஏதாவது மோஷன் போகிற இடத்துல வேற ஏதாவது பிரச்சனைகள்லாம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தினதுக்கப்புறம் சில பிளட் டெஸ்ட்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தைராய்டு டெஸ்ட்லாம் பண்ணுவோம். பண்ணதுக்கு அப்புறம் sigmoidoscopy ன்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அது வந்து நம்ம மோஷன் போற வழியா டியூப் விட்டு லைட் போட்டு பாக்குறது. இது வந்து வேற ஏதாவது பிரச்சனைகள், இப்போ நம்ம மோஷன் போற இடத்த பார்த்தோம், பாத்தீங்கன்னா உள்ள கட்டி இருக்கும். அதை பார்க்காம மோஷன் போற இடத்துல உள்ள பிரச்சனையை மட்டும் சரி பண்ணி அனுப்பிச்சிட முடியாது. ஸோ ஒரு பேசிக் ஸ்கேன் ஒன்று பார்க்கணும், வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல வயிற்றுல ஏதாவது கட்டி வந்து அமுக்கிட்டு இருக்கிறதுனால மலச்சிக்கல் வந்து அதனால ஃபிஷர் இந்த வெடிப்பு வருதா அப்படிங்கிறதையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ பேசிக்கா ஒரு ஸ்கேன், பேசிக் பிளட் டெஸ்ட், அப்புறம் இந்த sigmoidoscopy டெஸ்ட் பண்ணாம நம்ம பெருசா ஆப்ரேஷன் எதுவும் பிளான் பண்ணிடக்கூடாது.
ஸோ இதுதான் நான் சொன்ன sigmoidoscopy கருவி. இந்த டியூப் வந்து ஆசனவாய் வழியாக நம்ம பார்க்குறது. இதில் வந்து லைட் வரும் பார்த்தீங்கன்னா, இந்த லைட் அடித்து நம்ம ஆசனவாய் வழியாக இந்த டியூபை விட்டு நம்ம பார்க்குறது. sigmoidoscopyங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 to 70 centimetre வரைக்கும் பார்ப்போம். இதே இது வேறு பெருங்குடல் பிரச்சனைனா நம்ம கிட்டத்தட்ட 110 சென்டிமீட்டர் வரைக்கும் பார்க்கலாம். ஆனால் இந்த ஆசனவாய் வெடிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 60 to 70 centimetre பார்த்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் அடுத்த ஆப்ரேஷன் பற்றியே நம்ம பேஷண்ட்டை நம்ம கமிட் பண்ண வேண்டியது இருக்கும். உள்ள வேற ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத பார்த்துடணும். இது எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், நான் வந்து வெளியில ரொம்ப டிராவல் பண்ணனால வந்தது, நான் வெளியில நான்வெஜ் சாப்பிட்டேன் டிராவல் பண்ணும்போது இதனால வந்தது அப்படின்னு பேஷண்ட் சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து நம்ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணலாம். சில களிம்பு மருந்துகள் இருக்கு. களிம்பு மருந்துகள் இந்த ஆயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரோகிளிசரின், இந்த லிக்னோகெயின், அந்த அந்த இடத்துல மட்டும் மோஷன் போனதுக்கப்புறம் வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு சில மருந்துகள் இருக்கு. அது இல்லாம ஆயின்மெண்ட் இல்லாம சிட்ஸ் பாத்னு சொல்லுவாங்க. சிட்ஸ் பாத் வந்து நம்ம அயோடினோ இல்லை வீட்டில் இருக்க டெட்டாலையோ நம்ம நல்ல சுடுதண்ணில ஒரு கோப்பையில வச்சுட்டு நம்ம மோஷன் போற இடம் அதுல படுற மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே பண்ணீங்கன்னா அந்த புண்ணு வந்து ஆறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஸ்பிங்டர் டோன்னு சொல்றேன்ல, அது நல்லா ரிலாக்ஸ் ஆகி மோஷன் ஃப்ரீயா போறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம எப்பயுமே அந்த புண்ணை ஒன்றும் பண்ண போறது இல்லை. மோஷன் ஃப்ரீயா போய் அந்த ஸ்பிங்டர் டோன் நல்லா ரிலாக்ஸ் ஆச்சுனாலே இந்த புண்ணு வந்து ஆறிடும். புண்ணு ஆறி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி diet changes, நல்லா நார்ச்சத்துள்ள காய்கறி பழங்கள், நல்லா தண்ணி குடிக்கணும். So diet changes and life style changes பண்ணாலே மோஸ்ட்லி இது வந்து அப்போதைக்கு ஆறிடும். இல்லை சார் இது வந்து எனக்கு ஆறவே மாட்டேங்குது, திருப்பி திருப்பி 2 மாசத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவை ரத்தம் போகுது, திருப்பி புண்ணாகுது, திருப்பி ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் நம்ம சர்ஜரி பிளான் பண்ண வேண்டியது இருக்கும். மெயினா இந்த இன்டர்னல் ஸ்பிங்டர் தான் நமக்கு வந்து டைட்டா இருக்கும், ரவுண்டா சர்க்குலரா டைட்டா இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் ரிலீஸ் பண்ணாலே மோஷன் போற வாய் வந்து கொஞ்சம் பெருசாயிரும். அந்த வாய் பெருசாகி மோஷன் ஃப்ரீயா போகும்போது அந்த புண்ணு தானா ஆற வாய்ப்புகள் இருக்கு. பிளஸ் திருப்பி புண்ணு வராம நம்ம தடுக்க முடியும். ஸோ இந்த இன்டர்னல் ஸ்பிங்டர் நம்ம வந்து லேசா கட் பண்ணி விடணும். ஸோ கட் பண்ணி கீறி விடும் போது என்ன ஆகும்னா அந்த ஆசன வாய் வந்து கொஞ்சம் விரிவடைஞ்சிரும். இது வந்து நம்ம நவீன முறையில ஜெம் ஹாஸ்பிட்டல்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லேசர் முறையில நம்ம என்ன பண்ணுவோம்னா காலையில பேஷண்ட் வந்தா போதும். ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க எல்லா டெஸ்ட்டையும் முடிச்சுருந்துருக்கணும். நம்ம ஒரே நாள்ல காலையில வந்த பேஷண்ட்டுக்கு லேசர் மூலயமா அந்த இன்டர்னல் ஸ்பிங்டரை வந்து கொஞ்சம் கட் பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டோம்னா ஆசன வாய் விரிவடைஞ்சிரும். அன்னைக்கே பேஷண்ட் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம். இது வந்து மைனர் ப்ரொசீஜர் தான். நம்ம லேசர் மூலியமா ஜெம் ஹாஸ்பிட்டல்ல பண்றதுனால இது வந்து பேஷண்ட் அட்மிட் ஆகி 2 நாள் இங்க இருக்கணும், நான் 4 நாள் மருந்து இங்கேயே போட்டுட்டு இருக்கணும், ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. இந்த ஃபிஷருக்குள்ள சர்ஜரி வந்து வெரி மைனர் சர்ஜரி தான். இப்போ ஜெம் ஹாஸ்பிட்டல் நம்ம நவீன முறையில பண்றதுனால அது வந்து டே கேர் சர்ஜரியா மாத்திட்டோம். காலையில பேஷண்ட் வந்தா போதும், ப்ரொசீஜர் முடிச்சு ஈவினிங்கே போய்க்கலாம். டே கேர் சர்ஜரிங்கிறதுனால 2 டேஸ் ரெஸ்ட் எடுத்தா போதும். வீட்டில் 2 டேஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு தேர்ட் டேவே அவங்க திருப்பி ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணி ரெகுலர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இது வந்ததுன்னா உடனே பக்கத்துல இருக்க டாக்டரை பார்த்து அது ஃபிஷரா ஆசனவாய் வெடிப்பா இல்லை மூலமா என்னங்கிறத கரெக்டாக பார்த்துடணும். ஏன்னா ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட். இனிஷியலாகவே இந்த ஃபிஷரை வந்து மருந்துலேயே சரி பண்ணிட்டீங்கன்னா மோஸ்ட்லி சர்ஜரி இல்லாமல் சர்ஜரி தவிர்த்திடலாம். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தாலோ, மோஷன் டைட்டாக போனாலோ, இல்லை மோஷன் போனதுக்கப்புறம் ரத்தம் வந்தாலோ இமீடியட்டாக பக்கத்தில் உள்ள டாக்டரை பார்த்துருங்க. Thank you.